காசை போட்டுட்டு நிம்மதியாக தூங்கணும். நீங்கள் மார்க்கெட்டில் பணத்தை போட்டுட்டு அச்சோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு பயத்திலேயே வாழ்க்கை பூரா நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். பணம் முக்கியம், பணத்தை விட நிம்மதி முக்கியம். இண்டெக்ஸ் அப்படின்னு வந்துடுச்சுன்னா, ஒரு stock market அப்படின்னு வந்துச்சுன்னா, ஒரு வளரும் நாட்டில் கண்டிப்பாக அந்த stock market ஏறியே தீரும். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியடை மட்டும் இங்கே எடுத்துக்கிட்டு, லாஸ் மேக்கிங் பீரியடை மட்டும் எடுத்துக்கிட்டு அச்சோ இதில் வரவே வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் மிட் கேப் அவாய்ட் பண்ணுறது வேஸ்ட். இதெல்லாம் பார்த்து பயந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு அர்த்தம்.
இப்போ யார் யாரெல்லாம் வந்து வேரியபிள் எஸ்ஐபியை கன்சிடர் பண்ணக்கூடாது, யார் கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்?
If you are aggressive, small cap. If you are moderate, mid cap. Conservative, large cap, flexi funds, variable SIP. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நார்மல் எஸ்ஐபிக்கும் வேரியபிள் எஸ்ஐபிக்கும் 1%, 1.5% இல்லை 2 மேக்ஸிமம், இவ்வளோதான் வேரியேஷன் இருக்கும்.
என்னென்ன ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்ணேன்னா என்னால் வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியும்?
இண்டெக்ஸ் ஃபண்டு, நிஃப்டி இல்லாட்டி சென்செக்ஸ், இதை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு minimum on a 10 year period 17%லேருந்து 18% வரைக்கும் உங்களுக்கு guaranteed returns on long term perspective. எது அதிகமாக இறங்கியிருக்கோ அதில் நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை போட்டிங்கன்னா மார்க்கெட்டு ஏறும் பொழுது இதுதான் வேகமாக ஏறும். The other இண்டெக்ஸஸை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த லோயஸ்டாக இறங்கியிருக்கிறது தான் வேகமாக ஏறுங்கிறதுனால அதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் வச்சுக்கணும். இது வரைக்கும் வாழ்க்கையில் அந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு புது ப்ராடக்ட் ஒன்று வந்திருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எஸ்ஐபி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எஸ்டபிள்யூபி, எஸ்டிபி, அதனுடைய வரிசையில் வந்து வேரியபிள் எஸ்ஐபின்னு சொல்கிறாங்க. வேரியபிள் எஸ்ஐபி அப்படின்னா என்ன சார்?
ஸோ மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா நான் கட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் இந்த நார்மல் எஸ்ஐபியில் அந்த 10,000 ரூபா அமௌண்ட்டுங்கிறது மாறவே மாறாது. ஸோ மார்க்கெட் ஏறுது இறங்குது இதெல்லாம் அதுக்கு கவலையே இல்லை. இந்த ஸ்பெசிஃபிக் டேட்டில் இந்த ஸ்பெசிஃபிக் அமௌண்ட்டு அந்த மார்க்கெட்லேருந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த வேரியபிள் எஸ்ஐபி இல்லாட்டி ஸ்மார்ட் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேரியபிள் எஸ்ஐபி அப்படின்னு சொன்னால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி மார்க்கெட் இறங்கி இருந்தது. ஸோ அப்போ என்ன செய்வாங்கன்னா, ஸோ மார்க்கெட் நல்லா இறங்கி இருக்கும்போது தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாம் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு வரோம். இந்த மாதிரி நேரங்களில் இப்போ மார்க்கெட் இறங்கி இருக்கும் பொழுது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்துலேருந்து ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி மார்க்கெட் இறங்கியிருக்கு, உங்கள் எஸ்ஐபியை அதிகப்படுத்துறீங்களா, இப்போ ஒரு 40,000 இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லாட்டி 50,000 இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் அதிகப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நாம் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டா மார்க்கெட் இறங்கி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ மார்க்கெட் நல்லா ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ நம்மக்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி மார்க்கெட் ஏறி இருக்குது, உங்களுடைய இந்த 10,000த்தில் ஒரு 2,000 மட்டும் நாங்கள் மார்க்கெட்டில் போட்டுட்டு பாக்கி இருக்கிற 8,000த்தை லிக்விட் ஃபண்ட்ஸோ இல்லை டெட் ஃபண்ட்ஸோ இல்லை மணி மார்க்கெட் ஃபண்ட்ஸோ நாம் இந்த மாதிரி மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் எப்படி நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கணுங்கிற ஒரு மனநிலையில் ஏற்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி தான் இந்த வேரியபிள் எஸ்ஐபி.
சார், இப்போ நான் வந்து என்னுடைய எஸ்ஐபி ரிட்டர்ன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நான் வேரியபிள் எஸ்ஐபி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணலாமா, இல்லை வந்து நார்மல் எஸ்ஐபி பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல பெட்டர் ரிட்டர்ன்ஸ் தரும், நீங்கள் வந்து வேரியபிள் எஸ்ஐபி எல்லாம் வந்து பண்ண தேவையில்லை அப்படின்றது உங்களுடைய அட்வைஸாக இருக்கும்?
இப்போ வேரியபிள் எஸ்ஐபிஸ் வந்து புதுசாக வந்திருக்கிற ஒரு கான்செப்ட். அதோட லாங் டேர்ம் எஃபெக்டிவ்னஸ் என்ன அப்படின்றது யாருமே இன்னும் பார்க்கல. ப்ரீவியஸாக இருக்கிற டேட்டாவை வச்சும் நம்ம பார்க்க முடியாது. ஸோ இப்போதைக்கு அந்த வேரியபிள் எஸ்ஐபியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வருதுங்கிற ஒரு லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ் அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கான டேட்டா நமக்கு வேணும். அந்த 5 வருஷம் வரைக்கும் அது நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் நமக்கு தர்ற வரைக்கும் நார்மல் எஸ்ஐபிலேயே இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன்.
இப்போ வேரியபிள் எஸ்ஐபியை வந்து எந்தெந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் நம்ம வந்து இந்த வேரியபிள் எஸ்ஐபி பண்ண முடியும்?
இப்போ மேஜர் அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இப்போ டாப் 10 இருக்கு இல்லையா, எல்லாருமே ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வேணும்னா அந்த வேரியபிள் எஸ்ஐபிஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸும் வேறு வேறு நேம் வச்சுருக்கிறாங்க. அது குழப்பமாக இருக்குது. என்ன நேமுங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அதில் போயிட்டு அதோட ப்ராஸ்பெக்டஸ் என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன கான்செப்டு, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு படித்து பாருங்கள். இது வரைக்கும் வாழ்க்கையில் அந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டீங்க மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இப்போ ஒரு புது ப்ராடக்ட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதனால் எல்லார்ட்டையும் சொல்கிறது அதை வந்து படித்து பாருங்கள். அதை படித்து பார்த்துட்டு உங்களுடைய முதலீட்டில் ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க. பாதி வந்து நார்மல் எஸ்ஐபியில் போடுங்க, இன்னொன்று இந்த மாதிரி வேரியபிள் எஸ்ஐபியில் போடுங்க. ஸோ ரெண்டுத்துலேயும் போட்டுட்டு ஒரு 5 இயர்ஸ் கழித்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு 10,000 ரூபா வந்து மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு வந்து எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன்ஸ் வந்து நான் ஒரு 13% போடுறேன். 13% நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு நான் போடும்போது நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம். எஸ்டிமேட்டட் க்ரோத் என்ன காமிக்குது அப்படின்னா 24,67,000 காமிக்குது. அதாவது ப்ராஃபிட் வந்து 12,66,807 காமிக்குது. இப்போ இந்த 13% ரிட்டர்ன்ஸை வந்து நான் 15%ஆக கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் எல்லா இன்வெஸ்டருக்குமே வரும். இன்கேஸ் அது மாதிரி 15% நான் கொண்டு வரணும்னா என்னென்ன ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்ணேன்னா என்னால் வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியும்?
The strategy is very simple. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் தான் காம்ப்ளெக்ஸாக இருக்கும்.
But the solution it's always simple. நாம் 15ன்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபண்டு அந்த ஃபண்டு அப்படின்னு எதுக்கும் போகாமல் இண்டெக்ஸ் ஃபண்டு, நிஃப்டி இல்லாட்டி சென்செக்ஸ், இதை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு minimum on a 10 year period 17%லேருந்து 18% வரைக்கும் உங்களுக்கு guaranteed returns on long term perspective. அதாவது நீங்கள் காசை எடுக்காமல் வச்சிருந்தா, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப யோசிக்காம உங்களுக்கு நார்மலாக ஓகே சேவிங்ஸ் நான் ஒன்று பண்ணணும், எனக்கு நார்மல் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் index funds is your best choice. எனக்கு ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, எனக்கு அதுக்கு உண்டான மார்க்கெட் நாலேஜ் இருக்குது, அதுக்கு உண்டான என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது அப்படின்னு செய்கிறவங்க இந்த மாதிரி ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் ஓகே, இப்போது லார்ஜ் கேப் இறங்குதா எடுத்து ஸ்மால் கேப்பில் போடுங்க, ஸ்மால் கேப் இறங்குதா எடுத்து மிட் கேப்பில் போடுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி உங்கள் ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி you can plan and execute.
So ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணும்போது மந்த்லி எஸ்ஐபிஆர் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு நம்ம 13% ஆவரேஜ் ரிட்டர்னில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 24,67,000 அந்த மாதிரி வந்திருந்தது. அதே இது ஜஸ்ட் ஒரு 2% அடிஷ்னலாக ஆட் பண்ணும்போது ஒரு 15% ஆகும்போது உங்களுக்கு 27,87,000 ரூபா வரையும் வருது. அட்லீஸ்ட் ஒரு 3,20,000 வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்படின்றப்ப ஒரு இன்வெஸ்டர் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எங்கே அதிக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட் தானே அவங்களுக்குள்ள வரும். இப்போ வந்து கொடக் மஹேந்திராவில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க வந்து ஸ்மார்ட் எஸ்ஐபின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சியில் வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸின்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வேரியபிள் எஸ்ஐபிக்கு நம்ம போகும்போது ஒரு லாங் டேர்ம் ரிட்டர்னாக நமக்கு வந்து இன்னும் அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது தானே?
தாராளமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஸ்மார்ட் எஸ்ஐபியோ இல்லை வேரியபிள் எஸ்ஐபியோ it's a very new concept. இப்போது இதையே நீங்கள் நார்மல், இப்போ இது வந்து பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சா அது இல்லை, it's not a very big thing. Variable எஸ்ஐபிக்கும் normal எஸ்ஐபிக்கும் on a long term basis maximum ஒரு 1% இருக்கலாம் வித்தியாசம், 1 or 2% இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வித்தியாசங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் long term basis it will always adjust. இன்னொன்று என்னென்னா, இப்போது நார்மல் எஸ்ஐபி போடுறாங்க இல்லையா, நார்மல் எஸ்ஐபி போடுறவங்களுக்கே இந்த வேரியபிள் எஸ்ஐபியோட கான்செப்ட் அதிலே வச்சுருக்காங்க. ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படின்னு சொன்னால் நான் அதை சொன்ன மாதிரி லார்ஜ் கேப் ஏறுதா பணத்தை எடுத்து லார்ஜ் கேப்பில் போடுவாங்க, மிட் கேப் ஏறுதா பணத்தை எடுத்து மிட் கேப்பில் போடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சீசனலாக அந்த ஃபண்ட் மேனேஜரே அதை மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபண்ட்ஸை விட இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸு கொஞ்சம் அதிகமாக தான் வரும். இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதில் போட்டால் தான் எனக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும், லார்ஜ் கேப்பில் போட்டால் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும், மிட் கேப்பில் போட்டால் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும், ஸ்மால் கேப்பாக இப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் உங்களுக்கு அதிகமாகும். இதுக்கு தான் மல்டி கேப் ஃபண்டுன்னு இருக்குது. அதாவது இப்போ ஒரு 10,000 போடுறீங்கன்னா உங்கள் 10,000-த்தை 3,333 ரூபா லார்ஜ் கேப்பில், அதே மாதிரி மிட் கேப்பில், ஸ்மால் கேப்பில் மூணுத்துலேயும் ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுவாங்க.
அதுக்கு பேர் மல்டி கேப் ஃபண்ட்.
அது பேர் மல்டி கேப். ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்னா இப்போ நீங்கள் 10,000 போடுறீங்க, இந்த 10,000 நீங்கள் போடுற அன்னைக்கு மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் என்ன, அன்னைக்கு எது வந்து லோவாக இருக்குது, ஸ்மால் கேப் லோவாக இருக்கா, இல்லை மிட் கேப் லோவாக இருக்கா, இல்லை லார்ஜ் கேப் லோவாக இருக்கா. ஆனால் லாங் டேர்ம் பேசிஸில் எல்லா கேப்பும் வளரதான் போகுது. ஸோ அந்த சீசனில் அந்த டைமில் எது லோயஸ்ட்டாக இருக்கோ, மிட் கேப் இண்டெக்ஸ் பார்ப்பாங்க, large cap index, small cap index பார்ப்பாங்க. அன்னைக்கு எது லோவாக இருக்கோ பர்சன்டேஜ் வைஸில் உங்கள் 10,000-த்தை எடுத்து மொத்தமாக அதில் போட்டுருவாங்க. லார்ஜ் கேப்லேயும் போட மாட்டாங்க, ஸ்மால் கேப்லேயும் இது மிட் கேப்லேயும் போட மாட்டாங்க. ஸோ உங்களோட மொத்த இது வந்து அதுக்கு போயிடும். இப்போ நெக்ஸ்ட் மந்த் எஸ்ஐபியில் அந்த மாதிரி லார்ஜ் கேப் இறங்கி இருந்ததுன்னா அந்த தேதியில் மொத்த பணத்தை எடுத்து லார்ஜ் கேப் பண்ணுவாங்க. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் ஃப்ளெக்ஸி கேப். உங்களுடைய முதலீடு அன்னைய தேதிக்கு எதில் கம்மியாக இருக்கோ ஸ்ட்ரைட்டாக அதில் தான் போடுவாங்க. இதுதான் ஒரு மருவி இப்போ ஸ்மார்ட் எஸ்ஐபி இல்லை வேரியபிள் எஸ்ஐபி இந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் அவ்வளோ கிடையாது.
சார், இப்போ வந்து லாங் டேர்முக்கு நம்ம வந்து எஸ்ஐபி பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அதில் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 15% ஃபார் ஷூர் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த தியரி எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா இன்வெஸ்டர்ஸுக்குமே வந்து ஒரு லாங் டேர்ம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எஸ்ஐபியில் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது, மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடோட நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குன்றது தெரியும். But at the same time வந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போதோ இல்லை கிராஷ் ஆகும்போதோ இல்லை மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போதோ பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பயம் வந்துடுது. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன், நம்ம வேற ஏதாவது மாற்றி இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை இந்த ஃபண்டு வந்து லாங் டேர்மாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கு, நம்ம வந்து வேற இதில் சுவிட்ச் ஓவர் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற எண்ணமே வந்து அந்த மார்க்கெட்டுடைய பெயின் பாயிண்ட்ல தான் அவங்களுக்கு வருது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக எல்லாத்துக்கும் ஷாக் ஆகக்கூடியவங்க வந்து வேரியபிள் எஸ்ஐபி வந்து கன்சிடர் பண்ணலாம்.
வேரியபிள் எஸ்ஐபியை வாங்கலாமா வாங்கக்கூடாதாங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிள் கான்செப்ட் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போது ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, நிஃப்டி 50, அப்புறம் Sensex, mid cap index, small cap index, இந்த மாதிரி லார்ஜ் கேப் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து செக்டோரல் இண்டெக்ஸஸ், அதாவது ஐடி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மெட்டல்ஸு, அப்புறம் கமாடிட்டிஸு, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு எதில் ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா indexes, large cap, mid cap, small cap, அப்புறம் நிஃப்டி 50, தென் இது இந்த இண்டெக்ஸில் தான் உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும். வேறஸ் நீங்கள் செக்டோரல் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு பீக் பீரியட் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு டவுன்வர்டு பீரியட் இருக்குது. இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இந்த சைடில் அதிகமாக இருக்கும். வேறஸ் கேபிட்டல் பொறுத்து இண்டெக்ஸ் இருந்ததுன்னா ஒன்று ஏறுச்சுன்னா இன்னொன்று இறங்கும், ஒன்று இறங்குச்சுன்னா இன்னொன்று ஏறும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கத்தில் இன்டர்னலாகவே அட்ஜஸ்ட் ஆயிடும். வேற செக்டோரல் இண்டெக்ஸ் மொத்தமாகவே அடி வாங்கும். உங்ககிட்ட இப்போ அமௌண்ட் இருக்கா, நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கெட் டவுன்வர்டில் இருக்கும் பொழுது, நல்ல அடிமட்டத்தில் மார்க்கெட் இருக்கும் பொழுது இந்த இண்டெக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும். சரி, mid cap index, small cap index, large cap index, இல்லாட்டி நிஃப்டி 50, நிஃப்டி ஜூனியர், இல்லாட்டி சென்செக்ஸ், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு இந்த டவுன்வர்ட் ட்ரெண்டில் எது அதிகமாக இறங்கியிருக்குங்கிறத பார்க்கணும். எது அதிகமாக இறங்கியிருக்கோ அதில் தான் நீங்கள் காசை போடணும். ஓகே, ஏன்னா risk is directly proportional to returns. Risk அதிகமாக அதிகமாக ரிட்டர்ன்ஸும் அதிகமாகும். இப்போ இந்த இண்டெக்ஸஸில் எதில் ரிஸ்க் அதிகமாக இருக்கோ அதுதான் அதிகமாக ஏறி இருக்கும். ஸோ இப்போ இது அதிகமாக இறங்கும் பொழுதும் அதுதான் அதிகமாக இறங்கியிருக்கும். ஸோ எது அதிகமாக இறங்கியிருக்கோ அதில் நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை போட்டிங்கன்னா மார்க்கெட்டு ஏறும் பொழுது இதுதான் வேகமாக ஏறும். The other இண்டெக்ஸஸை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த லோயஸ்டாக இறங்கியிருக்கிறது தான் வேகமாக ஏறுங்கிறதுனால அதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் வச்சுக்கணும். இதை தான் ஃபண்ட் மேனேஜர் வேரியபிள் எஸ்ஐபியோ இல்லை ஸ்மார்ட் எஸ்ஐபிலையோ பண்ணுறாரு. இந்த மாதிரி நீங்களே பண்ணீங்கன்னா you will have entire control in your hands. அந்த பக்கம் வேரியபிள் எஸ்ஐபி இல்லை ஸ்மார்ட் எஸ்ஐபியில் போய் பண்ணீங்கன்னா the control is not in your hands. இப்போ ஒரு ஃபண்ட் மேனேஜர் சொல்கிறது தனக்கு அட்வான்டேஜா இல்லை இன்வெஸ்டருக்கு அட்வான்டேஜா அப்படின்றத அவர் பார்த்தாரா அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. ஸோ எப்போவுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நார்மல் எஸ்ஐபிக்கும் வேரியபிள் எஸ்ஐபிக்கும் 1%, 1.5% இல்லை 2 மேக்ஸிமம் இவ்வளோ தான் வேரியேஷன் இருக்கும். ஸோ அதுவும் காம்பவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆனால் லாங் டேர்ம் பேசிஸ் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 1% 2% மாறி இருக்காது. மொத்தமாக ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் நார்மல் எஸ்ஐபியில் உங்களுக்கு இப்போது 15 வந்திருக்குன்னா அந்த வேரியபிள் எஸ்ஐபியில் 16 வரும், அவ்வளோதான்.
சார், இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து மூணு விதமாக சொல்கிறாங்க. கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர், மாடரேட் இன்வெஸ்டர், அப்புறம் வந்து அக்ரஸிவ் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யார் யாரெல்லாம் வந்து வேரியபிள் எஸ்ஐபியை கன்சிடர் பண்ணக்கூடாது, யார் கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
வேரியபிள் எஸ்ஐபி யார் வேணால் கன்சிடர் பண்ணலாம். இப்போது மாடரேட் இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் கன்சர்வேட்டிவ் அண்ட் ரிஸ்க் அதிகமாக, ஸோ அக்ரெசிவ் டைப்பில் அக்ரெசிவாக இருக்கிறவங்கெல்லாம் டைரெக்டாக அவங்களே இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. If you are aggressive, small cap. If you are moderate, mid cap. If you are conservative, large cap, flexi funds, variable SIPs.
So ஒரு டேட்டா சொல்கிறாங்க, அதாவது 1994லேருந்து 2002, அதே மாதிரி 2006லேருந்து 2013, இந்த ரெண்டு டைம் பீரியட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிட் கேப் வந்து எந்த ரிட்டர்ன்ஸுமே தரல. எஸ்ஐபி யார் யாரெல்லாம் வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாமே லாஸை தான் சந்திச்சாங்க அப்படின்னு ஐசிஐசிஐ புடென்ஷியலுடைய சிஇஓ நரேன் சொல்லியிருந்தார். ஸோ இந்த டேட்டா நம்ம செக் பண்ணும்போதும் அது சேமாக தான் இருந்தது. அப்படின்றப்ப எப்படி ஒரு இன்வெஸ்டர், இப்போ நம்ம மூணு விதமான இன்வெஸ்டரை பேசணும். இந்த மூணு விதமான இன்வெஸ்டருக்கு நீங்கள் இப்போ மாடரேட்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மிட் கேப்பை கன்சிடர் பண்ணலாம்னு சொன்னீங்க. இப்போ மிட் கேப்பை வந்து கன்சிடர் பண்ணுறதுலையும் சிக்கல் இருக்கிறதா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு அசட்டில் மட்டும், அதாவது ஸ்மால் கேப்பு இல்லை வந்து லார்ஜ் கேப், இது மாதிரி வந்து செலக்டிவாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன?
இப்போ மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஆகணும். இது மார்க்கெட்டுக்கு மட்டும் இல்லை. ஸோ கோல்டும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அப்படியே ஃப்ளாட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ அவ்வளோ பெரிய கம்பெனி ரிலையன்ஸோட ஷேரு இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் அப்படியே 900 to 950 இந்த ரேஞ்சில் தான் அது ட்ராவல் பண்ணிக்கிட்டே வந்துச்சு. ஜியோ வந்த பிறகு தான் அது ஏற ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து மார்க்கெட்டில் சகஜம். ஓகே, இப்போ 2008இல் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கும் பொழுது, இப்போ அவர் சொல்றது 2008க்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாரோ அவங்களுக்கு 2008 to 2013 mid gap எதுவுமே மூவ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. Fact acceptable. But 2013க்கு அப்புறம் மார்க்கெட்டு ஏறிச்சா, மிட் கேப் இண்டெக்ஸ் ஏறிச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். அது கண்டிப்பாக ஏறி இருக்கு.
இப்போ anything more than 7 years வந்து நிச்சயமாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தருன்றீங்க.
mid ஸ்டாண்டர்ட், அவ்வளோதான். அதாவது ஒரு நேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த மார்க்கெட்டு வளர்ந்தே தீரும், with exception of Japan ஒரு 40 இயர்ஸ். ஏன்னா அவங்களது வந்து சேவிங்ஸ் பேஸ்டு, அவங்க they don't go to the stock market அதிகமாக. ஸோ அதனால அந்த மார்க்கெட் அப்படியே ஃப்ளாட்டாக இருந்தது. இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா on a long term basis, இப்போ அவர் சொல்றது ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியட்ல, அந்த பீரியடு தாண்டி உங்களுது என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். அது வளர்ந்துருக்கு கண்டிப்பாக. It has grown multifold. Small கேப்பாக இருக்கட்டும், இல்லை மிட் கேப்பாக இருக்கட்டும். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியடை மட்டும் இங்கே எடுத்துக்கிட்டு, லாஸ் மேக்கிங் பீரியடை மட்டும் எடுத்துக்கிட்டு அச்சோ இதில் வரவே வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் மிட் கேப் அவாய்ட் பண்ணுறது வேஸ்ட். இப்போ அந்த 2008லேருந்து 2013 வரைக்கும் ஒருத்தர் ஒரு மாடரேட் இன்வெஸ்டர் இண்டெக்ஸ் வந்து கண்டிப்பாக ஏறும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அவர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவருடைய பணம் it has grown multifold. ஐயோ இது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாருன்னா அந்த அளவுக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதான் நான் சொல்கிறது, இண்டெக்ஸ் அப்படின்னு வந்துடுச்சுன்னா, ஒரு stock market அப்படின்னு வந்துச்சுன்னா, ஒரு வளரும் நாட்டில் கண்டிப்பாக அந்த stock market ஏறியே தீரும். இறங்குச்சுன்னா இறங்கிக்கிட்டே இருக்காது, ஏறிச்சுன்னா ஏறிக்கிட்டே இருக்காது. இதுதான் stock market. இதை ஃபஸ்ட்டு மனசில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் மார்க்கெட்டு, நான் இந்த ரிஸ்கெல்லாம் வச்சு தான் நான் போகிறேன் அப்படிங்கிற அக்செப்டன்ஸோட நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி 2008 டு 2013 டேட்டா இதெல்லாம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. இப்போ அவ்வளோ சொன்னவர் 2013க்கு அப்புறம் எவ்வளோ ஏறிச்சுன்னு சொன்னாரா? நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தேவை அதில் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. சரி, 2013 வரைக்கும் சொல்றாரு, 2013லேருந்து 2025 வரைக்கும் அது எவ்வளோ ஏறி இருக்குங்கிறத பாருங்க. என்ன சொல்றாங்களோ அவங்க என்ன சொல்லலை அப்படிங்கிறத நீங்க தான் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாராளமாக மார்க்கெட்ல என்டர் ஆகுங்க. இதெல்லாம் பார்த்து பயந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு அர்த்தம். காசை போட்டுட்டு நிம்மதியாக தூங்கணும், அதுதான் சேவிங்ஸ்க்கான ஒரு பிரைமரி க்ரைட்டீரியான்னு. நீங்கள் மார்க்கெட்டில் பணத்தை போட்டுட்டு எஜிச்சோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு பயத்திலேயே வாழ்க்கை பூரா நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். ஸோ அதனால் you select, எனக்கு மார்க்கெட்டா இல்லை நான் மார்க்கெட்டா, எதில் போட்டால் நான் வந்து நைட்டு நிம்மதியாக தூங்குவேன் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுட்டு ஸோ அதில் பணத்தை போடுங்க. ஏன்னா பணம் முக்கியம், பணத்தை விட நிம்மதி முக்கியம்.
இப்போ இன்வெஸ்டர் வந்து அதிகமாக ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜியில் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசணும். எஸ்பெஷலி வந்து வேரியபிள் எஸ்ஐபி பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது வேரியபிள் எஸ்ஐபி பற்றி கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து எக்ஸ்பர்ட்ஸை சந்திக்கும் போது உங்களுடைய கேள்விகளை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.